அதன் அர்த்தத்தை புரிய வைப்பதாக, சந்தோஷம் அடைய வைப்பதாக தெரிகிறது. இங்கு வந்திருக்கும் மூத்த எழுத்தாளர்களுக்கும் கலைஞர்களுக்கும் திரைப்படத்துறை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் உறவினர்களுக்கும் வரவேற்பை அளிக்கிறேன். இந்த மாலை வேளை இரண்டு நிகழ்வுகளை கொண்டிருக்கிறது. நாங்கள் மிகவும் மதிக்கின்ற, நேசிக்கிற, விரும்புகிற எங்கள் அசோகமித்திரன் ஐயாவுக்கு எங்கள் தந்தையார் பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட சாரல் விருதினை அளிக்கும் நிகழ்ச்சி. நாங்கள் செய்த டாக்குமெண்ட்ரி படமான கலங்காரி என்ற படத்தின் புத்தக வடிவத்தை வெளியிடும் நிகழ்ச்சி. இந்த மேடையை பாருங்கள். எழுத்தாளர்களும் சிற்பிகளும் மாபெரும் ஓவியர்களும் திரைப்பட கலைஞர்களும் கலை சிற்பிகள் நிரம்பிய இந்த மேடை அத்தனை பேரும் அசோகமித்திரன் என்கிற அந்த அற்புதமான கலைஞர் மீது கொண்ட அன்பினால் வந்தவர்கள். அசோகமித்திரன் சாரை கல்லூரி நாட்கள் முதலே படித்து நேசித்து வியந்து அவரை பின்பற்றியவர்கள் நாங்கள். அந்த எழுத்தில் தெரியும் ஒரு விதமான புதுமைத்தன்மை, அலட்டிக் கொள்ளாத வார்த்தை அலங்காரம் இல்லாத நெகிழ்ச்சியான அந்த கதைகளில் ஊறி திளைத்து போனவர்கள் நாங்கள். எந்த கதையும் வலிந்து இதோ பார், இவன் வருத்தமாக இருக்கிறான், இவன் சோகமாக இருக்கிறான் என்று சொல்லப்படாமலே வலியை உணர்த்தும் அவர் அந்த இடத்தில் ஒரு சின்ன நகைச்சுவையும் தெரிவித்துப் போகிறார். பிளாக் காமெடி என்பார்கள், அது போன்ற ஒரு அற்புதமான ஒரு தமிழ் நடை அவர். கரைந்த நிழல்கள், புலிக்கலைஞன் போன்ற சினிமா பட உலகம் பற்றி எழுதிய அவரது நாவல்கள் என்றுமே மறக்க முடியாதவை. அந்த மூத்த கலைஞருக்கு எனது வந்தனம். அசோகமித்திரன் சாரின் சில்வியா, புலிக்கலைஞன், அப்பாவின் சிநேகிதன் போன்ற பல கதைகளை திரை விஷுவல் மீடியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிகவும் விரும்பினோம். ஏதோ காலம் அந்த காலகட்டத்தில் ஒத்துழைக்கவில்லை. அவரது மட்டுமல்ல, சுந்தரராமசாமி, வண்ணதாசன் எல்லோருடைய கதைகளையும் விஷுவல் மீடியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிகவும் பிரயத்தனித்தோம். ஆனாலும் அந்த சூழல் ஒத்துழைக்கவில்லை. அதையெல்லாம் செய்து முடிக்காமல் எங்கள் வாழ்வு முடிவு பெறாது என்றுதான் தோன்றுகிறது. அசோகமித்திரன் ஐயாவுக்கு இந்த விருதை கொடுக்க RB Bhaskaran அவர்களை விட தகுதியான நபர் வேறு யார் இருக்க முடியும்? பிரைம் மினிஸ்டரின் ஆர்ட் கன்சல்டன்ட், லலித் கலா அகாடமியின் சேர்மன், பல இன்டர்நேஷனல் கிராபிக் எக்ஸிபிஷனை வைத்தவர், பலவிதமான ஓவியர்களுக்கு முன்னோடி என்ற பல சிலைகளை தனது மகுடத்தில் சூட்டிய திரு RB Bhaskaran அவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருந்து இந்த விருதை கொடுப்பது சால பொருந்துவதாக நாங்கள் கருதுகிறோம்.
நாங்கள் லயோலாவில் கல்ச்சர் அண்ட் கம்யூனிகேஷன் என்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தது. இப்பொழுது அது விஷுவல் கம்யூனிகேஷன் என்று மாறிவிட்டது. அந்த டிபார்ட்மெண்டில் சில காலம் கல்லூரி முடிந்த பிறகு வேலை செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது விமர்சனா என்ற ஒரு குழுவில் நானும் ஜெரியும் ஆர்.வி. பாஸ்கரன் சாரியும் பூனைகள் என்ற தலைப்பில் அவர் செய்த ஓவியங்கள் எல்லாம் எக்ஸிபிஷனாக வைத்தோம். அந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு இப்பொழுது எழுகிறது. எத்தனை அற்புதமான தருணங்கள் அவர். ஆர்.வி. பாஸ்கரன் அவர்களுக்கு எனது வந்தனம். திரு பிரபஞ்சன் அவர்களின் எழுத்துலகம் எனக்கு மிகவும் பரிச்சயமானது ஒன்று. எங்கள் அம்மா பாண்டிச்சேரியிலிருந்து வந்தவர்கள். பாண்டிச்சேரியை பற்றி அவர் எழுதும் ஒவ்வொரு கதைகளும் ஏதோ எங்கள் பக்கத்து வீட்டிலிருந்து ரசித்து பார்த்து எழுதியது போலவே தோன்றும். வானம் வசப்பட்ட அவரின் எழுத்துக்கு வசப்படாதவர்கள் யாரும் உண்டோ? அவருக்கு எனது வந்தனம். பிரபஞ்சன் சார், நான் ரேடியோ வெரிதாஸில் சில நாட்கள் புரோகிராமராக வேலை செய்து கொண்டிருப்பது ஒரு தடவை அவரை இன்டர்வியூ செய்தேன். அப்பொழுது எனது கவிதை தொகுப்பை அவரிடம் கொடுத்திருந்தேன். பிள்ளை பிராயம் என்ற ஒரு கவிதை நன்றாக வந்திருக்கிறது, அந்த ஃபார்ம் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொன்னார். அத்தனை ஒரு தெம்பும் ஒரு சந்தோஷமும், ஏதோ ஒரு சிறு குழந்தையை முதுகில் தட்டி நன்றாக நடக்கிறாய் என்று சொல்வதை போன்ற உற்சாகம் எனக்கு தோன்றியது. ஐயா அவர்களுக்கு எனக்கு வந்தனம். இந்த அழகான சிற்பத்தை வடிவமைத்தவர் திரு வித்யாசாகர் ஸ்தபதி அவர்கள். மூத்த கலைஞரும் சிற்ப உலகில் ஒரு மாடர்னிட்டியை கொண்டு வந்தவருமான அவர் இந்த மேடையில் வீற்றிருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. ஐயா அவர்களுக்கு எனது வந்தனம். திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் இங்கு வருவதாக இருந்தது. அவரது வருகையை தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியாமல் போய்விட்டது. அவர் தனது வாழ்த்தையை திரு அசோகமித்திரன் ஐயாவுக்கு சொல்ல சொன்னார்கள் என்பதையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திரு பாரதிமணி அவர்கள் எங்களோடு ஒன்றிரண்டு விளம்பர படங்களில் நடித்திருக்கிறார். வயதுக்கு மீறிய உற்சாகம், சந்தோஷம் ததும்பும் அந்த முகம், அவரை பார்த்தாலே உற்சாகம் பற்றி கொண்டோடும். அவருக்கு ஒரு ரசிகனாகவே நாங்கள் இருந்தோம். ஒரு தடவை அவர் மேடையில் பேசுவதை பார்க்க நேர்த்த போது, ஆஹா, அதில் தெரிந்த நகைச்சுவையும் அங்கதமும் அவருக்கு நாங்கள் விசிறியாகவே மாறிப்போனோம். பாரதிமணி ஐயாவுக்கு எங்களது வந்தனம். கும்பகோணம் என்ற எங்கள் மண்ணிலிருந்து வந்த இயக்குனர் திரு லிங்குசாமி எங்களது நண்பர், தோழமையோடு கை கொடுக்கும் கவிதை மனசுக்காரர், மிகச்சிறந்த லீடர். தலைமை பொறுப்பில் ஏற்று நடத்தும் அவரது பயணம் இருக்கிறது வெற்றி பயணம். மக்களின் நாடி துடிப்பை சரியாக கணித்து சரியாக படம் செய்பவர். அவருக்குள் இருக்கும் ஒரு கவிதை மனசுதான் எனக்கு பிடிக்கும். ஒவ்வொரு தடவையும் சந்திக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு கவிதையை கோட் செய்வது அவரது வழக்கமாக இருக்கும். ஒரு முறை மிகுந்த ஒரு நெருக்கடியான ஒரு டைரக்ட் மீட்டிங்கில் கூட உங்களது கவிதை எனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பழங்களுக்காக கல்லெறியும் பொழுது ஒன்றிரண்டு பூக்களாவது சப்தமிடாமல் கீழே விழுந்து விடுகின்றன என்ற என்னுடைய கவிதையை ஞாபகப்படுத்தி என்னை பாராட்டினார். எனது நண்பர் லிங்குசாமிக்கு எனது வந்தனம்.
இந்த விழாவின் இன்னொரு நாயகன் திரு எம்பெருமாள் அவர்கள். கலங்காரி ஓவியத்தை தனி மனிதனாக கட்டி காப்பவர். சில்பகுரு என்ற சர்டிபிகேட் ஆஃப் மெரிட்டை விருதை பெற்றவர், டாக்டர் பட்டம் பெற்றவர். பல சிறுகள் பல பட்டங்கள் பெற்றாலும் அமைதியும் அன்பும் உடைய அடக்கமே உருவான கலைஞர் அவர். அவரது தேர்ந்த ஓவியங்களையும் அவரது வேலையும் ஒரு டாக்குமெண்ட்ரி படமாகவும் இப்பொழுது ஒரு புத்தகமாகவும் வெளியிடும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்ததால் மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த மண்ணின் கலாச்சாரத்தை சேமித்து வைக்கும் ஒரு சின்ன வேலையை செய்திருக்க சந்தோஷம் எனக்கு கிடைக்கிறது. அந்த கலைஞனுக்கு எனது வந்தனம். அவரோடு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும். ஒரு மேடையில் நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு கலைஞனும் தனது வாரிசுகளை வேறு வேறு துறைக்கு சென்று விடுகிறார்கள் என்று. பட் திரு எம்பெருமான் அவரது மகன் ராஜமோகன் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படித்திருந்தாலும் தனது தந்தையாரை தொடர்ந்து அதே கலங்காரி ஓவியத்தை வரையும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. அவருக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த கலங்காரி புத்தகத்திற்கு மிக அழகாக முன்னுரை எழுதி தந்தவர் திரு வீரசந்தானம் அவர்கள், மண்ணின் கலைஞன். இந்த ஓவியத்தை பற்றி ஆழமாக புரிந்து எழுதிய அந்த முன்னுரை மிகப்பெரிய ஒரு மரியாதை பெற்றுத் தருகிறது. இந்த விழா நடைபெற இரண்டு பேரின் முக்கியமான பங்கு இருக்கிறது. ஒன்று தேனுகா சார். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் போன் செய்து என்ன நடக்கிறது என்று இன்ச் இன்ச்சாக இந்த விழாவை நடத்தியவர். இன்னொருவர் ரவி சுப்பிரமணியம், பின்னணியின்றி இயங்கும் சூத்திரதாரி, எங்களை ஆட்விப்பவர். அதோடு நடுவர் குழுவிலிருந்து இந்த விருதுக்குரியரை தேர்ந்தெடுக்கும் ப. அரங்கநாதன், தேனுகா, திரு ரவி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. எங்களது வேலைகளை தங்களோடு பணிந்து கொண்டு பகிர்ந்து கொண்டு வேலை செய்த ஜெடி மீடியா பார்க் நண்பர்களுக்கும் திரு சுந்தரபுத்திரன் அவர்களுக்கும் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இனிய தருணத்தில் அசோகமித்திரன் சார் மீது அன்பு கொண்டவங்கள் அனைவருக்கும், தமிழின் பால் அன்பு கொண்டவங்கள் அனைவருக்கும், எங்களின் வேண்டுகோள் அழைப்பிற்கு இணங்க இங்கு வந்திருந்து எங்கள் மீது அன்பு கொண்டவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம், நன்றி.